குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணுங்காது பூகொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், நிகழும் விசுவாவசு வருடம் வைகாசி மாத ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தவறான சிந்தனைகளும் எதிர்மறை எண்ணங்களும் அடிக்கடி நமக்குள் மின்னலை போல் வந்து வந்து போகும். ஒருபோதும் சிறிதளவும் நாம் அதற்கு கவனம் சிதறி நம் மனம் தடமாற்றம் கொண்டு தவறான பாதையில் போகக்கூடாது என்பதற்கு மிகவும் உறுதியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே,
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இந்த வைகாசி மாத வாக்கில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் மிதுன ராசியில் தற்போது அவர் பெயர்ச்சியாகியுள்ளார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகியுள்ளதால் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு அவர் களத்திர குரு என்ற இடத்தில் இருக்கின்றார். சுபக்கிரகமான குரு பகவான் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையால் உங்களை பார்ப்பதனால் இது உங்களுக்கான ஒரு நல்ல நேரமாக தான் இது கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அர்த்தாஷ்டம சனி பிடியில் இரண்டரை ஆண்டு காலம் இருந்தாலும் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தின் ஆரம்ப நிலையான ஓராண்டு காலத்திற்கு உங்களுக்கு குரு பகவானின் குரு பார்வை ஏழாம் பார்வை கிடைத்து உங்களுக்கு ஓராண்டு காலத்திற்கு நல்ல சுப பலன்களே இருக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியோடைய ஆதிக்கம் கொஞ்சம் இருக்காது. குரு பகவானினுடைய பார்வைப்படுவதால் எத்தகைய தோஷங்களும் விலகி போகும். இந்த நிலையில் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாத அளவில் தொழில் நல்ல முறையில் சிறப்பாக அமைந்து பண வரவு உயர்ந்து திருப்தியை தரும். எதிர்ப்புகள் அகலும். முகப்பொலிவு ஆரோக்கியம் கூடும். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். கல்வியாளர்கள் அறிஞர்களின் நட்பு கிடைக்கும் உங்களுக்கு. பொது விழாக்கள் சுப நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும்.
உறவினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய சிக்கல்களை பேசி தீர்ப்பீர்கள். நீண்ட நாள் நினைத்திருந்த வாரிசு யோகம் உருவாகும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதனால் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த குழந்தை இல்லாத தம்பதியினர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளால் சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன திருமண பேச்சு வார்த்தைகள் கூடி வரும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிப்பீர்கள். ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் அனாவசியமான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத பயணங்களும் அலைச்சல்களும் வந்து போகும். இருப்பினும் பயணங்களால் ஆதாயம் உண்டு. எதையும் திட்டமிட்டு உரிமையுடன் செய்ய பாருங்கள். குடும்பத்தின் அந்தரங்க விஷயங்களை மூன்றாம் நபரிடம் தெரிவிப்பது கூடாது. அதேபோல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். தோல் நோய் உள்ளவர்களிடம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளிவட்டாரத்தில் உஷாராக பழகுங்கள். வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமித்து வைத்து கொள்ள பழகுங்கள். பூர்வீக சொத்துக்களினால் வரும் பிரச்சனைகள் தலை தூக்கும். பண விஷயங்களில் கவனத்துடன் இருங்கள். அதேபோல் அலுவலக கோப்புகளில் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது படிவங்களை பலமுறை படித்து பார்ப்பது நல்லது. ஆன்மீகத்தில் மனம் லயிக்கும். சிலர் வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். அரசு தொடர்புடைய காரியங்கள் முழுமையடையும். கடின உழைப்பாலும் தொலைநோக்கு பார்வையாலும் தங்கள் முயற்சிகள் அனைத்தும் இந்த வைகாசி மாதத்தில் வெற்றியடையும். அக்கம் பக்கத்தாரிடம் அனுசரித்து நடக்க வேண்டும். இந்த வைகாசி மாதத்தில் ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கின்றார். எனவே தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியாலும் கேது பெயர்ச்சியாலும் குரு பகவான் நல்ல பலனை கொடுத்தாலும் இந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு சில தடைகள் தாமதத்தை ஏற்படுத்தலாம். எனவே தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவு சுப பலனே இந்த வைகாசி மாதத்தில் கிடைத்து நல்ல முறையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று தனுசு ராசி அன்பர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டுகள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வாழ்க என வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai. நன்றி, வணக்கம்.